ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு அரை கிலோ மட்டன் வந்து கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் நைஸாக வெட்டி அதையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இது வதங்கினோன்னா தக்காளி போட்டு வதக்கிட்டோம். தக்காளி வதங்கினோன்னே மசாலா பொடி சேர்க்கணும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கிட்டு மட்டன் வேக வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே அதில் தூக்கி ஊற்றி தண்ணியோட நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு இறக்க வேண்டியதுதான். மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிலாம் எஸ்ஆர்பி சிஸ்டர்ஸ் சே.